ஊத்தங்கரை அதியமான் பப்ளிக் மற்றும் மெட்ரிக் பள்ளியின் சார்பில் போதை விழிப்புணர்வு பேரணி மற்றும் விளையாட்டு தின விழா அமைதி பேரணி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு அதியமான் கல்வி நிறுவனங்களின் நிறுவனர் சீனி திருமால் முருகன் தலைமை வகித்தார். ஊத்தங்கரை போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர் மோகன் விளையாட்டு தின விழா தீபத்தை ஏற்றி பேரணியை துவக்கி வைத்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை நான்கு முனை சந்திப்பில் துவங்கிய இந்த பேரணி பிடிஓ அலுவலகம் வரை பேண்ட் வாத்தியங்கள் முழங்க ஊர்வலமாக சென்றது. நிகழ்ச்சியில் சீனிவாச கல்வி அறக்கட்டளையின் தலைவர் மல்லிகா சீனிவாசன், அதியமான் கல்வி நிறுவனங்களின் செயலர் முனைவர் சோபா திருமால் முருகன், நிர்வாக அலுவலர் கணபதிராமன், மெட்ரிக் பள்ளி முதல்வர் கலைமணி சரவணகுமார், பப்ளிக் பள்ளியின் முதல்வர் லீனா ஜோஸ் ஆகியோர் குடியரசு தினம் குறித்து உரையாற்றினர். தொடர்ந்து பல்வேறு போட்டிகள் நடைபெற்றன. இப்போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது.